Tamilarasu கட்சி கிளிநொச்சியில் வேட்பு மனு தாக்கல். தற்போது சாதாரண தர பரீட்சை இன்று ஆரம்பம். இந்திய கடற்தொழிலாளர்களின் நடவடிக்கை குறித்த ஆவணப்படம் ஜனாதிபதிக்கு. பிக்குகளின் செயற்பாட்டால் புத்த பெருமான் வெட்கி தலை குனிவார் துரைராசா ரவிகரன். பட்டலந்த விவகாரம் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எவ்வாறு கண்டறிவது? ஸ்ரீநேசன் கேள்வி. அர்ஜுனா எம்பியால் தமிழ் மக்களுக்கு அவமானம், சபையில் முஜிபுர் ரஹ்மான் ஆதங்கம். பட்டலந்த விவகாரத்தை மறுக்காத ரணில், அறிக்கை மட்டுமே நிராகரிப்பு. யூடியூபில் உழைப்பதற்காக அர்ஜுனா செய்யும் இழிவான செயல், கொந்தளிக்கும் முஸ்லிம் எம்பிக்கள். இந்தியாவில் விடுதலை புலிகள் உட்பட 45 அமைப்புகளுக்கு தடை, திருத்தப்பட்டது பட்டியல். இலங்கையில் கடற்றொழில் நவீனமயப்படுத்தப்படும், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி.
தொடர்வது விரிவான செய்திகள். கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, பச்சிலைப்பள்ளி ஆகிய இரு பிரதேச சபைகளுக்குமான வேட்பு மனுக்கள் இலங்கை தமிழரசு கட்சி இன்று தாக்கல் செய்தது.
நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் வடக்கு மாகாண மேனாள் கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா, கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரவாகு விஜயகுமார், மேனாள் தவிசாளர்களான அருணாச்சலம் வேளமாலிகிதன், சுப்பிரமணியம் சுரேன் உள்ளிட்ட தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை உறுப்பினர்களின் பங்கேற்போடு இரு சபைகளுக்குமான வேட்பு மனுக்கள் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று நண்பகல் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழரசு கட்சி சார்பாக கரைச்சி பிரதேச சபை, பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான உள்ளூர் அதிகார சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர் நியமன பத்திரங்களை இன்று நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். மிக முக்கியமான வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் ஒரு முக்கிய ஸ்தானத்தில் இருக்கின்ற கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய மிக பிரதானமான கரைச்சி பிரதேச சபையும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையும் சிறப்பு வாய்ந்தவை. கடந்த காலத்தில் நாங்கள் அந்த இரண்டு சபைகளுக்கூடாக ஆட்சிகளை நடத்தியிருந்தோம். மக்களுடைய பேராதரவோடு இம்முறையும் மீண்டும் முழுமையான ஆசனங்களோடு வெற்றி பெற்று பூரணமாக அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து மக்களுக்கான பணிகளை ஒரு உள்ளூர் அதிகார சபை என்ற வகையிலும் ஒரு சிற்றரசு என்ற வகையிலும் நேர்மையோடும் தூய்மையான கரங்களோடும் உண்மைத்தன்மையோடும் எங்களுடைய ஆட்சியை நடத்துவதற்கான ஆணையை மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான இன்றைய நாள் பதிவுகளை மேற்கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வெற்றி கிளிநொச்சியில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாள் எங்களுடைய நியமன பத்திர தாக்கல்கள் எங்களுக்கு சிறப்பானதாக அமைந்திருக்கிறது.
கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை நாடளாவிய ரீதியில் இன்று ஆரம்பமாகியதுடன் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது.
அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் உள்ள இரு வலயங்களிலிருந்து இம்முறை 4396 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். அவர்களில் பாடசாலை பரீட்சார்த்திகள் 2405 பேரும் தனியார் பரீட்சார்த்திகள் 1991 என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இம்முறை பரீட்சைக்காக வவுனியாவில் 40 பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் 14 இணைப்பு காரியாலயங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் குறித்த பரீட்சைக்கு 4,74,147 மாணவர்கள் தோற்ற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தில் அமைதியான முறையில் ஆரம்பமாகின. சீரான காலநிலை நிலவுவதால் மாணவர்கள் முன்கூட்டியே பரீட்சை மண்டபங்களுக்கு வருகை தந்ததையும் அவதானிக்கக்கூடியவாறு இருந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்துள்ள நிலையில் மாவட்டத்தில் உள்ள 5 கல்வி வலயங்களிலிருந்து பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். ஆலயங்களில் வழிபட்ட பின்னர் மாணவர்கள் பரீட்சை மண்டபங்களுக்கு சென்றதையும் அவதானிக்க முடிந்தது. பரீட்சை நிலையங்களில் போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் பெற்றோரிடம் ஆசீர்வாதங்களை பெற்று மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்குள் நுழைந்ததையும் காண முடிந்தது.
இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய இழுவைமடி தொழிலை வெளிப்படுத்தும் ஆவணப்படம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒப்படைக்கப்படுவதற்காக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் இன்று கையளிக்கப்பட்டது.
குறித்த ஆவணப்படம் மன்னார் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் ஏற்பாட்டில் தயாரிக்கப்பட்டது. இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பகுதியில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகத்தில் கடற்தொழில் அமைச்சரிடம் கடற்தொழில் அமைப்பின் பிரதிநிதிகளால் கையளிக்கப்பட்டது. இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய இழுவை மடி தொழிலால் கடல் வளங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பல லட்சக்கணக்கான சொத்துக்கள் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தொடர்பாகவும் தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இந்திய மீனவர்களுடைய இலங்கைக்கான வருகை, அதன் மூலமாக ஏற்படுகின்ற தாக்கங்கள் என்ன என்பதையும் அந்த ஆவணப்படத்தில் மிக தெளிவாக சொல்லியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைகள் கூடுதலாக அனைத்து மக்களாலும் அனைத்து ஊடகங்களாலும் பேசப்பட்ட விடயமாக இருந்த போதிலும் கூட இந்த விடயத்தை மீண்டும் அடிக்க அடிக்கத்தான் அம்மி நகரும் என்பது போன்று மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் பேசுவதன் மூலமாக அல்லது இந்திய ஊடகங்களுக்கு பேசுவதன் மூலமாகவே இதற்கான தீர்வினை எட்ட முடியும் என்று நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு அன்னராசா அவர்களும் ஆலம் அவர்களால் சமர்ப்பிக்கப்படுகின்ற இந்த ஆவணப்படத்தையும் இந்த அறிக்கை, அது மாத்திரமல்ல, இப்போது இங்கே விசேடமாக வடமாகாணத்தில் ஏற்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான மீன்பிடிகள், இவைகள் எல்லாவற்றும் சம்பந்தமாகவும் ஆராயப்பட்டது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய கடல் பரப்பில் எங்களுடைய மீன் வளங்களை இந்திய மீனவர்கள் மாத்திரமல்ல துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள், எங்களோட மீனவர்களும் கூட ஒரு சிலர் அவ்வாறான துஷ்பிரயோகங்களை ஈடுபடுவதாகவும் தெரிய வருகின்றது. ஒரு சிலர் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் இங்கு வந்து தங்களுக்கு செலவில் பழைய படகுகளை வாங்கி கொண்டு இங்கு இருக்கின்ற மீனவர்களை பயன்படுத்தி அதனுடைய முற்றுமுழுதான லாபத்தை வெளிநாடுகளுக்கே கொண்டு செல்லுகின்ற போக்கும் கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, கடந்த காலத்தை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இந்த துறை மீன்பிடி துறை, மீன்பிடி அமைச்சு, அமைச்சில் இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களை அனைத்தையும் தேடி பார்க்கின்ற பொழுது அந்த அனைத்து நிறுவனங்களிலும் இருக்கின்ற முக்கிய அதிகாரிகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே பாரிய துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டவர்களாகவே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இந்த பிரச்சனை மேலும் மேலும் பூதகரமாகி வருகின்றது. இப்பொழுது இது மக்கள் மத்தியில் பேசப்படும் பொருளாக மாறி வருகின்றது. அதனால் நானும் கூட அமைச்சர் என்ற வகையில் இதற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களுடைய அமைச்சு என்ற வகையில் நாங்கள் இந்த லஞ்ச ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகங்களை ஈடுபட்ட நபர்களுக்கு எதிராக அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு அதுக்கான குழு ஒன்றை நியமித்திருக்கின்றோம். அப்போ அந்த குழுவினுடைய அறிக்கை மிக கூடிய சீக்கிரத்தில் வரும். அதை நாங்கள் மக்களுக்கு சமர்ப்பிப்போம். அந்த குழுவுடைய அறிக்கையின் மூலமாக இங்கு இருக்கின்ற கடந்த காலங்களில் இங்கு இருக்கின்ற துஷ்பிரயோகங்கள் அனைத்தும் வெளிக்கொணரப்படும். அதன் மூலமாக அந்த அறிக்கையின் மூலமாக தவறு செய்திருக்கின்ற அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். அது மாத்திரமல்ல, வடமாகாணத்தில் இருக்கின்ற பல்வேறு அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஒரே மாவட்டங்கள் பல காலங்களாக இருப்பதும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதும் காணக்கூடியதாக இருக்கின்றது. மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்களுக்கு தேவையான வேலைகளை துரிதமான முறையில் செய்து கொடுக்காத குற்றச்சாட்டு மீனவர்களால் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்ற காரணங்களும் இருக்கின்றது. இவை எல்லாமே உற்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இதில் கூடிய சீக்கிரத்தில் இதில் பெரிய ஒரு மாற்றத்தை செய்தே ஆக வேண்டும் என்கின்ற நிலைக்கு எங்களுடைய அமைச்சு வந்திருக்கின்றது. அதனால் கூடிய சீக்கிரத்தில் விசேடமாக வடமாகாணத்தில் இருக்கின்ற இந்த அதிகாரிகள் தொடர்பான ஒரு நல்ல முடிவினை, அதாவது மக்களுக்கு சார்பான மீனவர்களுக்கு சார்பான முடிவுகளை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இங்கு இருக்கின்ற ஒரு சில சட்டவிரோதமான மீன்பிடி வகைகள், அதே போன்று மொட்டோலை இங்கும் கூட நமது மீனவர்கள் கூட பயன்படுத்துகின்ற போக்கும் இருக்கின்றது. அதனால் நாங்கள் பார்க்கின்ற இவைகளுக்கு உடனடியாக தீர்வு காணாவிட்டாலும் கூட இவைகளுக்கு படிப்படியாக நிச்சயமாக அது சட்டவிரோதமாக செயற்படுகின்ற அனைத்தையும் நிறுத்தி எங்களுடைய கடல் பரப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கும், அதே நேரத்தில் இந்த மீன்பிடித்துறையை ஒரு நவீன துறைக்கு கொண்டு செல்வதற்கான வேலைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். இப்பொழுது கூட எங்களுக்கு ஆழ்கடல், அதாவது சர்வதேச கடல் பரப்பில் சென்று மீன் பிடிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அதற்கான போதுமான வள்ளங்கள் இல்லை, படகுகள் இல்லை. அந்த படகுகளை தயாரிப்பதற்கும் படகுகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஒரு சில நாடுகள் முன் வந்திருக்கின்றன. ADB முன் வந்திருக்கின்றன, ஆஸ்திரேலியா முன் வந்திருக்கின்றன, அதே போன்ற ஜப்பான் முன் வந்திருக்கின்றது. அப்போ அந்த திசையில் வருகின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய மீன்பிடித்துறையை இதை விட வேறு திசையை நோக்கி கொண்டு செல்லுகின்ற வேலையை முன்னெடுக்க வேண்டும். அதே போன்று இப்பொழுது பல்வேறு தரப்பாலும் குற்றம் சுமத்தப்படுகின்ற இந்த கடல் அட்டை உற்பத்தி எடுத்துக்கொண்டாலும் சரி, கடல் பண்ணைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட இதில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பது நாங்கள் மிக தெளிவாக இனம் கண்டிருக்கின்றோம். அதில் உரிய நபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதா என்று நாங்கள் தேடி பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அல்லது கடல் அட்டை, கடல் குஞ்சுகள் எங்கிருந்து பெற்றுக் கொள்கின்றார்கள் என்பது தொடர்பாகவும் நாங்கள் தேடி பார்க்கணும். இவைகள் அனைத்தும் ஊடாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு சிக்கலான நிலைமைகள் தான் இருக்கின்றது. இவைகளை நாங்கள் ஒரு சரியான பொறிமுறையின் கீழ் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம். நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் எதிர்வரும் காலங்களில் இந்த நல்ல நடவடிக்கைகளை முன்னெடுத்து எங்களுடைய கடல் பரப்பை பாதுகாத்து கொண்டு.
JVPயின் ஆட்சி வந்திராவிட்டால் இந்த பட்டலந்த வதை முகாம் பற்றிய விடயம் வெளியில் வந்திருக்க மாட்டாது என பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பேசுபொருளாக இருப்பது பட்டலந்தை சித்திரவதை முகாம் பற்றியதானது. 1988ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் தற்போது அம்பலத்துக்கு வந்துள்ளது. JVPயினர் இரண்டாம் கட்ட புரட்சியினை மேற்கொள்ளும் போது அவர்களை அடக்குவதற்காக இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாம் செயற்பட்டு வந்தமை மட்டுமல்லாத முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பெயரும் இதனுடன் சேர்த்து பேசப்படுகின்றது. சந்திரிகா அம்மையாரின் ஆட்சியின் போது இந்த முகாம் பற்றிய விசாரணைகள் ஆணைக்குழு மூலம் விசாரிக்கப்பட்டு அந்த அறிக்கை திறக்கப்படாமல் இருட்டில் புதைக்கப்பட்டு தற்போது 37 ஆண்டுகளுக்கு பின் அதுவும் JVPயினர் ஆட்சிக்கு வந்த பின் தான் அந்த புதைக்கப்பட்ட உண்மைகள் வெளிக்கொணரப்படுகின்றன. JVPயின் ஆட்சி வந்திராவிட்டால் இந்த பட்டலந்தை முகாம் பற்றிய விடயம் வெளியில் வந்திருக்கவே மாட்டாது. எனவே பாதிக்கப்பட்டவர்கள் தற்போது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதாலேயே தற்போது இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. ஆனால் பட்டலந்தை சித்திரவதை முகாம் போன்று வடக்கு கிழக்கில் பல முகாம்கள் சட்ட ரீதியாகவும் சட்டமுறையற்றும் காணப்பட்டன. அதிலும் மட்டக்களப்பில் சத்துருக்கொண்டான் வதை முகாம் மிகவும் பிரபலமானது. JVPயினர் சித்திரவதைப்பட்ட விடயம் JVPயினர் ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் கண்டறியப்படுகின்றது. எனில் இந்த நாட்டில் தமிழர்கள் ஆட்சிக்கு வர முடியாது என்ற நிலையில் இந்த நாட்டில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எவ்வாறு கண்டறிவது என்ற கேள்வி உள்ளது என்று சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கடற்தொழிலுக்கு சென்ற 2 கடற்தொழிலாளர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
படகில் 2 கடற்தொழிலாளர்கள் கடந்த 15ஆம் தேதி மாலை 3 மணிக்கு ஊர்காவல்துறை கண்ணகை அம்மன் இறங்கு தளத்தில் இருந்து கடற்தொழிலுக்கு சென்றுள்ளனர். இருப்பினும் அவர்களில் எவரும் இன்னும் திரும்பவில்லை என யாழ்ப்பாண மாவட்ட நேரியல் வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் ஏ. சுதாகரன் தெரிவித்துள்ளார். மேலும் காணாமல் போன குறித்த இரு கடற்தொழிலாளர்களையும் தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வெளியிட்ட சில கருத்துக்கள் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர், ராமநாதன் அர்ஜுனா 2 வாரங்களுக்கு முன்னதாக நாட்டில் இடம்பெற்று வரும் சிறு பிள்ளைகள் விவாகம் அதிகமாக முஸ்லிம் சமூகத்திலேயே இடம்பெறுவதாக குற்றச்சாட்டினை முன்வைத்தார். இந்த கருத்தில் அவர் நாட்டில் ஒரு சட்டம் இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். அந்த வகையில் 2012ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட புள்ளி விவர அறிக்கையின்படி 17 வயதுக்கு குறைந்த பிள்ளைகளின் விவாகம் எல்லா சமூகங்களிலும் நடந்திருக்கின்றது. அதாவது பெரும்பான்மை இனத்தில் 69% தமிழர்கள் மத்தியில் 13% மலையக மக்கள் மத்தியில் 8% மற்றும் முஸ்லிம் சமூகத்தில் 14% என எல்லா சமூகத்திலும் இந்த சிறு பிள்ளை விவாகங்கள் நடந்திருக்கின்றன. எனவே இது ஒரு பொது பிரச்சினை. ஆகையால் அதை பற்றி பேசாமல் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது குற்றம் சுமத்துவது என்பது அதன் பின்னணியில் வேறு திட்டங்கள் இருப்பது போல காட்டுகின்றது. அத்துடன் முஸ்லிம் சமூகத்தின் மீது மாத்திரம் குற்றம் சுமத்துவது ஒரு அரசியல் காரணத்தினாலோ என எங்களுக்கு சந்தேகம் எழுகின்றது. அது மாத்திரமன்றி அர்ச்சுனா தனது உரையில் இந்நாட்டில் ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். பல இனங்கள் வாழும் இந்நாட்டில் பல சட்டங்கள் இருக்கின்றன. அவை அனைத்தும் மக்களுக்கும் தேவையானவையே. இந்நிலையில் அதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காத இவ்வளவு காலத்தில் அண்மைய காலமாக அர்ச்சுனா எம்பி அதனை எதிர்க்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். அத்துடன் ஒரு சிறுபான்மை சமூகத்தினை சேர்ந்த மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு அவர் இன்னொரு சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பேசுவது மிக கவலைக்குரிய ஒரு விடயம். மேலும் நாடாளுமன்றத்தில் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் யாரும் பிற இனத்திற்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் கருத்துக்களை முன்வைப்பதில்லை. இந்நிலையில் ஒரு சிறுபான்மை சமூகத்தவராக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பேசுவது அவர் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கின்ற அவமானம் என நான் நினைக்கின்றேன் என்றார்.
ரணிலின் அரசியல் என்பது கைகளில் இரத்தக்கறை படிந்த அரசியலாக காணப்படுவதாக மக்கள் போராட்ட முன்னணியின் ஏற்பாட்டாளர் லகிரு வீரசேகர தெரிவித்துள்ளார்.
மேலும் பட்டலந்த விவகாரத்தை ரணில் விக்ரமசிங்க மறுக்கவில்லை, மாறாக அந்த அறிக்கையை தான் நிராகரித்துள்ளார் என்றும் லகிரு வீரசேகர கூறியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த மற்றும் ஏனைய வதை முகாம்களை நடத்தவில்லை என்று யாரும் கூற முடியாது. ரணில் விக்ரமசிங்கவும் அப்படிப்பட்ட செயலை செய்யவில்லை என்று சொல்லவில்லை. பட்டலந்த தொடர்பான அறிக்கையை நிராகரிப்பதாகத்தான் கூறுகின்றார். எனவே இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்தில் ஆணைக்குழுவை நியமிக்காது பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் நாடாளுமன்றம் தீர்மானங்களை முன்னெடுக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து தனிநபர் ஒருவரை இலக்கு வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படக்கூடாது என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இதுவரை காலமும் இருந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களது உரிமைகளுக்கு குரல் கொடுத்திருக்கும் நிலையில் தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இதற்கு மாறாக யூடியூப்பில் உழைப்பதற்காக முஸ்லிம் சமூகத்தை தவறாக சித்தரிக்க வேண்டாம் என பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நாடாளுமன்றில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். சமயங்கள் தொடர்பாக விமர்சனங்களை முன்வைக்கும் போது அதனை ஆதாரத்துடன் சபையில் முன்வைக்க வேண்டும். முஸ்லிம் பெண்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதாக கூறுகின்றார் அர்ச்சுனா. முதலில் அர்ச்சுனா இஸ்லாத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அவர் இதைவிட வேறு விடயங்களை கூறி அதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். மேலும் எந்த சமயமாக இருந்தாலும் அதில் உள்ள அடிப்படை கூறுகளை மாற்றி அமைப்பதற்கு எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் உரிமை இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் உட்பட 45 அமைப்புகள் அடங்கிய தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளின் திருத்தப்பட்ட பட்டியலை இந்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது.
நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் மற்றும் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதாக கூறி மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட மற்றும் பயங்கரவாத அமைப்புகளும் திருத்தி அமைக்கப்பட்ட 67 அமைப்புகள் கொண்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி 45 பயங்கரவாத அமைப்புகளாகவும் 22 சட்டவிரோத அமைப்புகளாகவும் வகைப்படுத்தப்பட்டு திருத்தி அமைக்கப்பட்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள், பாஃபர் கால்சா இன்டர்நேஷனல், காலிஸ்தான் கமாண்டோ படை, காலிஸ்தான் இந்தாபாத் படை, சர்வதேச சீக்கிய இளைஞர் கூட்டமைப்பு, லஸ்கர் இ தொய்பா, ஜெய்ஸ் இ முகமது, மக்கள் பாசிச எதிர்ப்பு முன்னணி, ஹர்கத் உல் முகாதீன், அல் உம் முகாதீன், ஜம்மு காஷ்மீர் இஸ்லாமிய முன்னணி, அசாம் ஐக்கிய விடுதலை முன்னணி, சிமி, தமிழ்நாடு விடுதலை படை, தமிழ் தேசிய மீட்பு படை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மக்கள் போர் உள்ளிட்ட 45 அமைப்புகள் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, மக்கள் விடுதலை ராணுவம், தேசிய பெண்கள் முன்னணி, தேசிய மனித உரிமைகள் அமைப்பு கூட்டமைப்பு, அகில இந்திய இமாம்கள் கவுன்சில் உட்பட 22 அமைப்புகள் சட்டவிரோத அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த அமைப்புகள் இந்தியாவில் செயல்பட தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் வங்கி கணக்குகள் முடக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த அமைப்புகளுக்கு ஆட்சேர்ப்பது, நிதி திரட்டுவது உள்ளிட்ட உதவி செய்வது கடும் குற்றம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவ்வாறான நபர்களுக்கு எதிராக சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
1988-89 காலப்பகுதியில் பட்டலந்த சித்திரவதை முகாமில் சித்திரவதை செய்யப்பட்ட ஏராளமானவர்கள் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
நான் சட்டத்திற்காக பணியாற்றுகிறேன், எவரையும் அவதூறு செய்ய விரும்பவில்லை. அதன்படி இந்த சித்திரவதை முகாம் சம்பவத்தில் தொடர்புடைய பலர் எதிர்காலத்தில் சட்டத்தின் கீழ் தண்டனையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் கூறினார். பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் இந்த அறிக்கையை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முற்றாக நிராகரிப்பதாக தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.